Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சாணிப்பட்டி மந்தை கருப்பண சுவாமி கோவில் காலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோமே ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி அழகர் நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
இதற்கு அடுத்தபடியாக திருச்சி மாவட்டம் திருச்சி பிரபு அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்காக சிவகங்கை மாவட்டம் சாக்கை நாடு ஸ்ரீ ஒய்யவங்காளம்மன் துணையோடு உருத்தான உறவுகள் வாடிவாசல் வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இரண்டாவது சுற்றாக சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சாணிப்பட்டி மந்தை கருப்பண சுவாமி கோவில் காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் ராமநாதபுரம் மாவட்டம் தேசியமும் தெய்வீகமும் இரண்டாக விளங்கக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நல்லாசியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சுவிரட்டு திருவிழாவில் தற்சமயம் முதல் சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி அழகர் பேன்ஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். என்ன வேணும்? சேர் இங்க உள்ள சேர்லாம் வராது. நீ போட்ட போட்டதே. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? அறிவு மிக்க 9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒற்றை காளையா, 9 வீரர்களா? உடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா ரெண்டு வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே கள்ளம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட, சத்தமில்லா ஆட்டம் ஈறு விளைந்து இயங்கிவிட, ஆட்டமே மனம் நிறைந்து ஓற்ற நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
ஆட்டங்கள் புதிதல்ல, எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கொண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்கட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
அஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மண் மணக்கின்றது. வடுகபட்டி மண்ணிலே காளையும் சிலு சிலுக்கின்றது.
சிலு சிலுக்கின்ற ஒற்றை காளையா,
துடிக்கின்ற 9 மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
இந்த வடுகபட்டி மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஐந்து அடியுங்க, இன்றைய வீர
கை தட்டுங்க. நாளைய வரலாறு.
உடல் பேணியா, ஐயன் வளர்த்த காளையா,
கருமை நிற நாயகனா, ஐயா வென்ற வீரமா,
என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட,
சத்தமில்லா ஆட்டம் ஈறு விளைந்து ஏகிவிட,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்கட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
அஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மண் மணக்கின்றது.
இந்த வடுகபட்டி மண்ணிலே காலையும் துடிக்கின்றது.
துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பான 9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க 9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
வெள்ளை ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே விண்ணை விளக்க வைத்த ஏவுகணை நாயகர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
துடிப்பு மிக்க வீரர்களா, ஆட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலும் களம் பதிப்பதற்காக திருச்சி மாவட்டம் உச்சிமல கோட்டைக்கு பெருமை சேர்த்திட திருச்சி பிரபு அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு சிவகங்கை மாவட்டம் சாக்கை நாடு ஸ்ரீ ஒய்யவந்தாள் அம்மன் துணையோடு உரித்தான உறவுகள் வாடிவாசல் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிற. சேஃப்டி ஆடுகிறீர்கள் வீரர்கள், கொஞ்சம் சேஃப்டி நிதானத்தோடு ஆடுங்க.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார், காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்? மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டா,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவு விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
ஆட விட்டு ரசிப்பதான் வடமஞ்சுவிரட்டு என ஒரே நோக்கத்தோடு தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் சாணிப்பட்டி மந்த கருப்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டிலே உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை, தம்பி காயப்பட்டுருச்சுன்னா சப்ஸ்டியூட் இறங்கிக்கிறங்க. காயப்பட்டால் சப்ஸ்டியூட் இறங்கி. சரி, கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார், வானத்து வானவில்லை வடமாக விரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காலையில் கழுத்திலே திணித்து உறவினரின் ஊக்கங்களை கேட்டு ஆடும் ஆட்டமே ஈடுறா.
ராவணின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியாக திருச்சி மாவட்டம் திருச்சி பிரபு அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்காக சாக்கை நாடு ஸ்ரீ ஒய்யவந்தாளம்மன் துணையோடு உருத்தான உறவுகள். மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியாக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்தன் அவரது ஐயனார் காலை. அந்த காலை அடக்குவதற்கு சிவகங்கை மாவட்டம் கண்டனூர் இளைஞர்கள் அணி, கண்டனூர் இளைஞர்கள் அணி தயார்படுத்துகிறதா. சீட்டி அடியுங்க, வெல்வது யார்,
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடிய கைதட்டுகிற வீரர்களை இந்த பார்வையாளருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். ஆண்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள இடத்தில் ஆண்களும், பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடத்துல பெண்களும் இருங்க. பெண்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்துல ஆண்கள் யாரும் இருக்காது, நீங்களும் வெளியே வந்துருங்க. சீட்டி அடி கைதட்டுகிற வீரர்களை
சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நல்லா பெண்கள் கொலை ஓடுங்க, பூரா வணக்கம் சுணக்கமா இருக்கு. இன்னைக்கு நைட்டு தான் ஆடல் பாடல், அதனால இப்பயே கொலை ஓடலாம்.
ஜோர கைதட்டுங்கள், சீட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க குட்டி வடுகபட்டி மண்ணுதான் எங்க ஊரு. பசும்பொன் சித்தர் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு, அதை கண்டு அசந்து போய் நிற்கிது பக்கத்து ஊரு திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா திறமை கொண்ட வேங்கையனா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த. நான்காம் ஆண்டு மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை தேசியமும் தெய்வீகமும் இரு கண்களாக விளங்கக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நல்லாசியோடு தேவருக்கு உற்ற தோழனாக உத்தம தோழனாக திகழ்ந்த நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அருளாசியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நான்காம் ஆண்டு மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சாணிப்பட்டி மந்தை கருப்பண சுவாமி கோவில் காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன் சித்தர் பிறந்த மண்ணிலே வளர்ந்த வீரர்கள் காஞ்சிரங்குடி அழகர் பான்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த ராமநாதபுரம் மாவட்டத்திலே அதிக வடங்களுக்கு எங்களை அறிமுகம் செய்து கொண்டிருக்கின்ற காஞ்சிரங்குடி அறுபதெட்டு பேரவை தலைவரும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் மாவட்ட கவுன்சிலர் காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவர்களுக்கும் நாட்டரசன் கோட்டை வால்குடி மன்னன் சோளம்பட்டி ஆட்டநாயன் பாலா அவர்களுக்கு எங்களுடைய சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் உரித்தாக்கி தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா? மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு 11 நிமிடங்கள் முடிவுற்றன. மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு 11 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு பதபதக்கும் நேரத்திலும் நடுக்கமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் தாய்க்கு நிகர் நான் தான் என்று மருத்துவ பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற மருத்துவ குழுவை சார்ந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கு இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை பாதுகாப்போடு நடத்துவதற்கு பாதுகாப்பு வழங்கிக் கொண்டிருக்கின்ற காக்கி சட்டையிலே கம்மாக்கரையில் காத்திருக்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவு உண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது. குழந்தைகள் பாசத்தை நெஞ்சிலே மறைத்து உயர் அதிகாரிகள் ஆணைக்கிணங்க சிறப்பாக காவல் பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற காவல்துறையை சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கு வெளிநாடு வாழ் உள்நாடு நண்பர்களுக்காக நேரடி ஒளிபதிவு செய்து கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் மாநகர் பிரபாகரன் கலைக்கூட உரிமையாளர்களுக்கும் அதில் பணிபுரிகின்ற அன்பு சொந்தங்களுக்கும் தெல்ல தெளிவாக ஒளி அண்ட் ஒளி அமைத்துக் கொண்டிருக்கின்ற கமுதி மாநகர் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா ஆடியோஸ் உரிமையாளர்களுக்கு அதில் பணிபுரிகின்ற அன்பு சொந்தங்களுக்கும் 30 ரூபாய் செலவழிச்சவர்களுக்கும் நன்றி. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
திருச்சி பிரபு அவரது காலையை வாடிவாசல கொண்டாங்க. சாக்கை நாடு ஒய்ய வந்தால் துணையோடு உருத்தான உறவுகள் உள்ள வந்துருங்க, உருத்தான உறவுகள் உள்ள வந்துருங்க. விவேக் ஆதித்தன் அவர்களது ஐயனார் காலை, கந்தனூர் இளைஞரணி, வெள்ளலூர் நாடு இதயவலசை எம்பிஆர் மணிக்கோனார் கருப்பர் காலை, அதற்கடுத்தபடியாக இலுப்பக்குடி வீரா கோவில் காலை, அதற்கடுத்தபடியாக பூதவயல் பாக்கியம் நினைவாக மாறி அவரது சூரிய காலை தயார்படுத்திக்கிறேன். அப்ப டீம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிறீங்க.
சீட்டியர்கள் கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
பெண்கள் விளையாடுங்கப்பா.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
இந்த வடுகபட்டி மண்ணிலே வெல்வது பெண்களின் குலவை சத்தமா, ஆண்களின் விசில் சத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு 201 வழங்குவார் வடுகபட்டி கறி வியாபாரி முருகேசன் சார்பாக அதிமுக கிளை செயலாளர் வடுகபட்டி காவண்ணா முருகேசன் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, காஞ்சிரங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
ஒற்றை காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
9 வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா எந்த வீரமா? கை தட்டுங்க. வெல்ல போவதியா?
காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும், ஆண்கள் விசிலடித்தால் மாடுபடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா, ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரர் நாளைய வரலாறு. அந்த வரலாறு படைப்பதற்கு குட்டி பசுமோன் என்று அழைக்கக்கூடிய வடுகபட்டி மண்ணிலே காலையும் சிலுசிலுக்கின்றது, வீரர்களும் துடிதுடிக்கின்றார்கள். சோழ கைதட்டுகள் சீக்கிரங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். முடியும் என்பது மூளைத்தனம், முடியாது என்பது கோழைத்தனம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 5 நிமிட்ஸ். கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்,
வெல்வது யார், போவது யார்?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறதா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறதா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே தூக்கு கயிறு முத்தமிட்ட மாமல்ல மருதுபாண்டிய மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறதா? இல்லை, ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே விண்ணை விலக வைத்த ஏழுமலை நாயகன் மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறதா?
எல்லாம் ஜோர கை தட்டுங்கள், சீட்டடிக்கிற வீரர்களை எல்லாம் ஜோர கை தட்டுங்கள், சீக்கிரங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துகிறார்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க
தம்பி, சீட்டி அடியுங்க, வெல்வது யார், காளையும் சிறந்த காளை, கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம்.
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்? வீரர்களும் சிறப்பான
மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் மிக சிறப்பாக விளையாடி வெற்றி வாய்ப்பை பெற்ற ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி அழகர் ஃபேன்ஸ் கிளப் நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். 16.12 தன்னுடைய வெற்றி வாய்ப்பை இழந்த சாணிப்பட்டி மந்தை கருப்பணசுவாமி கோவில் காலை மாட்டிட உரிமையாளருக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அனைவருக்கு கொண்டு வாங்கனே. திருச்சி
சாக்கை நாடு என்னாச்சு? சாக்கை நாடு ஒய்யவந்தால் துணையோடு தம்பி டீம் கையோட பிரைஸ் வாங்கிட்டு போயிருங்க. அழகர் ஃபேன்ஸ் கிளப் நண்பர் யாரு வெற்றி பெற்றாலும் கையோட வாங்கிட்டு போயிருங்க எல்லாருமே. மாடு டீம் யாரா இருந்தாலும் சரி. தம்பி ஒய்ய வந்தால் துணையோடு உருத்தான உறவு என்னாச்சு தம்பி?